Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப நாள் வெயிட் பண்ண ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷன். நான் கொஞ்ச நாளாகவே என்னுடைய எல்லா விலாக்ஸும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நான் தினமும் அந்த விலாகில் என்னுடைய விலாகில் அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஆட்டு சொல்லியிருப்பேன், ஒரு மேரேஜ் அண்ட் ரிசப்ஷனுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கேன் வந்திருக்கேன் வந்திருக்கேன்னு. அந்த ரிசப்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு தான் இப்போ கிளம்பியிருக்கிறேன். அண்ட் இன்றைக்கி தான் ஊட்டியிலேருந்து வந்தோம். ஆப்வியஸ்லி நீங்கள் அந்த விலாக் பார்த்ததுக்கப்புறம் தான் இதை பார்க்குறீங்க. ஊட்டியிலேருந்து வந்து இங்கே உடனே ரெடி ஆயாச்சு within forty five minutes to one hour, because ரிசப்ஷனுக்கு முன்னாடியே நம்ம ரீச் ஆகணும் அந்த வென்யூக்கு. ஐ மீன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெடி ஆயாச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸில் கிளம்பணும். விலாக் எடுக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு டவுட்டில் இருந்தேன். But I just started, will see how it goes. And நாளைக்குள்ள டே அகெயின் நாங்கள் தான் இருக்க போது. I am gonna be with them tomorrow as well. அதுக்கப்புறம் உள்ள plans you will come to know. And இந்த ஆர்னமெண்ட்ஸ் தான் நம்ம இங்கே கோயம்புத்தூரில் பர்ச்சேஸ் பண்ணது, only specifically for this occasion, because again இந்த எலெக்ஷன் டைம்னால ஊர்லேருந்து ரொம்ப கேரி பண்ண முடியாது. அந்த ரீசனால் we have gone for this option. எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் நல்லா இருக்குது. இப்போது கிளம்ப வேண்டியதுதான். ரெஸ்ட் இல்லாமல் ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆ.
Busy busy, continuously busy. இன்னும் சிக்ஸ் மினிட்ஸில் ரீச் ஆயிடுவோம். அந்த ஏடிஎம்ல நம்ம போய் மணி வித்ட்ரா பண்ணியிருக்கிறோம், கரெக்டா?
ம்.
இங்கே தான் வரும் காலேஜ்,
நம்ம கிருபா வீட்டில் இருக்கப்ப நான் வரல, நீங்கள் வந்து தானே.
அண்ணா பல்கலைக்கழகம்.
ஆ.
இது என்ன? இது பாரதி யூனிவர்சிட்டி.
நம்ம ஆட்கள் தான்.
ஆ கரெக்ட். இங்க பைக்ல நம்ம வெயிட் பண்ணோம்.
வெயிட் பண்ணிட்டு எதாப்புல போய் எடுப்போம்.
காலேஜ்ல எவ்வளவு பெருசா இருக்குல்ல?
ம்.
கரெக்ட். இந்த ஏடிஎம் போனோம்.
இது
பூ வாங்குறதுக்கு இறங்கி நடந்து போயிட்டு இருக்கேன். ஒரு அம்மா அங்க வச்சிருந்தாங்க. பூ ரொம்ப விரிஞ்சிட்டு, பட் வேற ஆப்ஷன் இல்லை எனக்கு. கோயில்கிட்ட எப்படி கிடைக்கும் தெரியல. இங்கேருந்து ஜூம் பண்றேன், கோயில் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்க இருக்கு கோயில். எஸ், நம்ம இப்படி தான் போகணுமா? டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் டேர்ன் பண்ணணும். கோயில்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து நம்மளுக்கு ஆமாம் கோவில்.
இப்படி நேராக மேலே ஷாப்ஸில் போனால் கோயில்.
Turn left, then turn right.
Turn left then turn right.
அருள்மிகு ஸ்ரீ வள்ளியம்மன் திருக்கோயில் திருமண மஹால்.
ஓ,
Turn right, then you will arrive.
இங்கே தான், இதுதான் ரீச் ஆயிட்டோம். அத்தை இங்கே உள்ள பார்க்கிங் இருக்குதா? லவ்லி.
ஒரு பத்து.
ஐஸ்கிரீம் என்னோட ட்ரெஸ்ஸோட எப்படி மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? தான் நல்லா சாப்பிட்டாச்சு. லாஸ்ட்ல ஐஸ்கிரீம் இருக்கா? இங்க வா புஜு.
காவியம் உயிர்த்துணையே உள்ள அருள் பெணாலும் மணமக்களினுடைய.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேயே ஸ்வீட் இருக்கு, மக்கன் பேடா. Hello, I'm back. So இப்போது என்னடா திடீர்னு லுக்கு எல்லாமே மாறிடுச்சு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, மேரேஜ்க்கு அப்புறம் டைரெக்டாக நம்ம நாகர்கோவில் ரிசப்ஷனில் தான் இந்த vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன். நான் மேரேஜோட ரொம்ப vlogs எடுக்கணும்னு நினச்சேன், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி முடியவே இல்லை. Because பேக் டு பேக் ஏதாவது பிளான்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னமோ தெரியல, என்னால் vlog எடுக்கவே முடியல. கொஞ்சம் ஷையாக கூட ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம், அது கூட ஒரு ரீசனாக இருந்திருக்கும். Because family friend சர்க்கிள்னு வரும்போது எனக்கு vlog எடுக்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் மோஸ்ட்லி பாருங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறத vlog எடுப்பேன், வந்ததுக்கப்புறம் vlog எடுப்பேன். பட் ஃபங்க்ஷன் நடக்கும் போதுல vlog எடுக்க மாட்டேன். அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் என்னால் இன்னும் பில்ட் பண்ண முடியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிசப்ஷன் அண்ட் மேரேஜ்குள்ளே சின்ன சின்ன ஃபுட்டேஜஸ் வந்து நான் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேரேஜ் முடிஞ்சு நாகர்கோவில் ரிசப்ஷனுக்காக வந்திருக்கும். ஸோ இப்போ ரிசப்ஷன் வந்து ஈவினிங். ஸோ லஞ்சுக்கு கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு தான் கிளம்பியிருக்கோம். இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம் லஞ்சுக்காக. பொண்ணு மாப்பிள்ளை ஆல்ரெடி வந்தாச்சு கோயம்புத்தூர்லேருந்து. அண்ட் இப்போ நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகணும். ரிசப்ஷன் அவுட்ஃபிட் எல்லாமே ஆல்ரெடி பிளான் பண்ணியாச்சு. ஜஸ்ட் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு one or two hours rest எடுத்துகிட்டு ரிசப்ஷனுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி போகணும். அண்ட் இப்போது போய் நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம், அதுதானே இம்பார்ட்டண்ட். வர்றது எதுக்கு, அதுக்கு தானே. ஸோ அது இல்லாமல் கோயம்புத்தூர்லேயுமே ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. Vlog எடுக்க முடியல என்னால். பட் ஃபுட்டு வந்து நம்ம நாகர்கோயிலில் ஒரு ஸ்டைலில் இருக்கும், கோயம்புத்தூரில் ஒரு ஸ்டைலில் இருக்கும். பட் எனக்கு கோயம்புத்தூர் ஃபுட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்கங்க, சூப்பர். என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா வெதர். அதனால் எனக்கு பசிக்கலை ரொம்ப. பசிச்சா தானே என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியும். ஸோ சாப்பிடணுமேங்கிற மாதிரி சாப்பிட்டது. அதுக்கப்புறமா செவன் அப் சோடா அதெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஓவரால் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு நல்லா இருந்தது. நம்ம நாகர்கோவில் எனக்கு ரிசப்ஷனில் நான்வெஜ் தான். நானும் அதான் யோசிச்சிருக்கேன், அங்கிள் எனக்காக வெஜிடேரியன் இல்லைன்னு எங்களே மாதிரி வெஜிடேரியன்ஸ்க்கு ஏதோ ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போது நம்ம கிளம்புவோம், போய் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வருவோம். Hello everyone, I'm back. So function வீட்டுக்கு அங்கே போயிட்டு வந்துட்டோம். அண்ட் நான் ஆக்சுவலி நான் அந்த வீட்டுக்கு போனேன்னா எப்படின்னா கெஸ்ட் ரோல் இல்லை, ஃபேமிலி ரோலுக்கு மாறிடுவேன். ஸோ அதனால் அவங்க கூட இருந்து அவங்க கூட ஒர்க்கை ஷேர் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே போகுமா, அதனால் vlog எடுக்க முடியாது. நான் vlog எடுக்கிறேங்கிறதே எனக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சேரில் உட்காந்ததுக்கப்புறம் தான் ஓஹோ இன்றைக்கி vlog எடுக்கிறேன்ல, அட்லீஸ்ட் வீட்டுக்கு முன்னாடி இந்த என்ட்ரன்ஸ் அந்த வாழை மரம் கட்டுவாங்களா அதையாட்டும் எடுத்தேனே இல்லையேன்னு யோசித்தேன். ஏன்னா ஞாபகமே வரல. ஸோ போயிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனோட ப்ரெப் ஒர்க்ஸ். இப்போ ஆல்ரெடி மணி நாலு மணி ஆக போகுது. Evening six o'clock reception. But அப்போ நம்ம போகக்கூடாது, அதுக்கு முன்னாடியே போகணும். ஸோ அதுக்காக ரெடி ஆகணும். நான் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தேன்னா ஃபேஸ் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷன் அப் ஆகும். அதுக்கப்புறம் இதே ரூமில் நின்று ரெடி ஆகிட்டேன்னா I will look better. அதுக்கப்புறம் அங்கே போன அப்புறம் எப்படியும் டயர்டு தான் ஆக போகிறோம், அது வேறு விஷயம். பட் கிளம்பி போகும் சொல்ல நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிளம்ப ஆரம்பிக்கணும். நான் அதனால தான் போகும் சில ஃபவுண்டேஷனும் இல்லைன்னா ஐ மேக்கப் எதுவுமே பண்ணலை. Because எனக்கு தெரியும் வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணணுன்னா ரொம்ப கஷ்டம் ஃபவுண்டேஷனில் ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால அது எதுவுமே அப்ளை பண்ணல. ஜஸ்ட் இதுக்கு மேலே ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிவிட்டு மேக்கப் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். ரிசப்ஷனுக்கு ரொம்ப பேர் பட்டு சாரீ ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. பட் எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும், இந்த பட்டு சாரீ. நான் இதோட detailed video very soon upload பண்ணுறேன். இது என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன் என்னங்கிறதெல்லாம். ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் வேர் பண்ணலான்னு வச்சுருந்தேன். பட் இது right occasion. Hi, I'm back. So ரிசப்ஷனுக்கு ready ஆயாச்சு. நான் அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன் இந்த அவுட்ஃபிட் வ்ளாக் பண்ணுறதுக்காக. ஸோ இதுதான் என்னுடைய அவுட்ஃபிட் இந்த ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்கு. இதுக்கப்புறம் என்னால் எந்த அளவுக்கு வ்ளாக் எடுக்க முடியும்னு தெரியல. முடிஞ்சால் வென்யூக்கு போயிட்டு, அதாவது ஹாலுக்கு போயிட்டு வ்ளாகை கண்டினியூ பண்ணுறேன். பை. கிளம்பிட்டேன். அவங்கள வச்சு ஒரு சின்ன வ்ளாக் ஃபுட்டேஜ் எடுத்தேன். And yeah, this is how my outfit looks like. ரொம்ப டைம் எனக்கு கிடைக்கல. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஜஸ்ட் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் கிளம்ப சில வ்ளாக் ஆப்வியஸ்லி என்னால் எடுக்க முடியல. பரவாயில்ல, எங்கே லைட்டிங் கொஞ்சம் இருக்குது. ஸோ யா, ஸோ போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறேன். அண்ட் அங்கே எந்த அளவுக்கு என் கையில் மொபைல் இருக்கும், எந்த அளவுக்கு வ்ளாக் எடுக்க முடியும்னு தெரியல. எதுனாலும் I will keep you posted.
இல்லை, பொண்ணு மாப்பிள்ளை வண்டி வரல. இல்லை.
ஆமாம், அவங்க பொண்ணு மாப்பிள்ளை வண்டி இன்னும் வரல. அப்போ நம்ம ஃபார்வர்டாக ஃபங்க்ஷன் இனிதே முடியுது.